லக்ஷ்மி, நீ தினமும் இதே மாதிரி பொங்க பொங்க பால் கொடுக்கணும். அம்மா பால்.
அங்கன வைடி.
ஐ பணியாரம்.
சாமி கும்பிட வச்சிருக்கல, அத போய் எச்சி பண்ண பாக்குறியே. சாமி கும்பிடுற வரைக்கும் பல்ல படக்கூடாது.
சாப்பிட்டா என்னம்மா தப்பு?
என்ன தப்பா? சாமி கண்ணை குத்திரண்டி.
சாமிக்கு தெரியாம தாவாயில மறைச்சு பல்ல படாம முழுங்கிடுறம்மா.
ஐயோ தொடாதடி. ஐயோ, உன்னை உங்க அப்பா பொத்தி பொத்தி வளர்க்குறாங்க, நீயும் குழந்தை மாதிரி வளர்ந்துகிட்டே வர. இந்த லட்சணத்துல உனக்கு உங்க அப்பா மாப்பிள்ளை வேற தேடுறாங்க.
பாவமா அந்த மாப்பிள்ள.
கைய வாய் வச்சுக்கிட்டு சும்மா இரண்டி. பாப்பா பாப்பா போற இடத்துல அந்த மாதிரி இறக்க முடக்கா பேசின வளப்பு சரியில்லைன்னு அங்க இருக்கவளுக என்ன கரிச்சு கொட்டுவாளுக தெரியுதா? போய் உன் அண்ணனை எழுப்பு. பாவ ராசா, ராத்திரியும் பவனுமா வேலை தேடி அழுத்து போய் படுத்து கிடக்குறான். அவனுக்கு பணியாரம்னா கொள்ள பிரியம்.
பணியாரமா?
அப்படி சொன்னாதான் எந்திரிப்பேன்னு சொன்னேன். சீக்கிரமா குளிச்சிட்டு வா, சாமி கும்பிட நேரமாச்சு.
அம்மா செம்பகம், வடக்கே எதுமா?
இதுதான் வழக்க.
வடக்கே இதுதானா? வடக்கே தலை வச்சு படுக்காதனாலதான் கெட்ட கெட்ட கனவா வருது.
ஐயோ எந்திரிங்க என்ன.
ஐயோ செம்பகம், நான் இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு வரேன், என்னை விட்டுரு.
அப்பா எத்தனை தடவை சொல்லிருக்காரு வடக்க தலை வச்சு படுக்காதேன்னு.
வடக்க தலை வச்சு படுத்தா என்னவா?
மூளை வளராம போயிடும்.
எனக்கு மூளை எக்கச்சக்கமா இருக்கு, மண்டையை பத்தி எவ்வளவு பெருசுன்னு முடியாது.
இப்ப எந்திரிக்க போறியே இல்லையா? அப்பாவை கூப்பிடுவேன். அப்பா எப்போ? அப்பா, இன்னைக்கு எந்த சாமிக்குப்பா பூஜை?
பூவாயம்மனுக்குமா. நம்ம பரம்பரையில 3 தலைமுறையா பொட்ட பிள்ளைகளே தங்கறது இல்லை. அதனால பூவாயம்மனுக்கு கன்னி பூஜை பண்றோமா.
ஏப்பா இந்த பணியாரம்லாம் எதுக்கு சுட்டு வைக்கிறோம்?
திங்கிறதுக்கு தண்டச்சோறு.
அப்பா, எலுமிச்சை பழம் கருகமணி எதுக்கு வைக்கிறாங்க?
அம்மா, கன்னி பொண்ணுங்க செத்துட்டா அவங்கள தெய்வமா நினைச்சு எலுமிச்சம்பழமும் கருகமணியும் வச்சு படைப்பாங்க.
ஆமா, கன்னி பொண்ணு செத்துட்டா கருகமணி எலுமிச்சம்பழம் வச்சு கும்பிடுறீங்க. ஒரு கன்னி பையன் செத்துட்டா
களி உருண்டையும் கருவாட்டு குழம்பும் வைப்பாங்க.
ஐ, அது கூட நல்லா தான் இருக்கு.
அட சும்மா இருங்க, சாமி கும்பிடுற நேரத்துல சலசலன்னு பேசிக்கிட்டு பேசாம சாமி கும்பிடுங்க.
உன் அருமை பிள்ளை கிட்ட சொல்லு, மூஞ்சிய பாரு.
ஆத்தா பூவாயம்மா, எல்லாருக்கும் நல்ல சுகத்தை குடுமா தாயே. மாவளாசனா இரு.
எனக்கு 10.
ரெண்டு கையில அல்றத பாரு.
எடுத்துக்க ராசா.
தண்டத்தை.
ஏங்க என் புள்ளைய சும்மா கரிச்சு கொட்டிக்கிட்டே இருக்கீங்க? பாவம் என் ராசா, இப்பதான் ஊத்தி வச்ச கருப்பட்டி வட்டு மாதிரி இருக்கான். என் கண்ணு, நீ தின்னுப்பா. இந்தாங்க, நீங்களும் உங்க அருமை மகளும் எடுத்துக்குங்க.
அம்மா பூவாயம்மா தாயே, அம்மா ராஜாத்தி.
டேய், அதுங்க ரெண்டுத்தையும் பாத்தியா? நல்ல வெள்ளை உழுவ மாதிரி. சரி சரி, பொண்ணுக்கு அலங்காரம் பண்ணது போதும். இன்னைக்கு நாள் நடுக, வயலுக்கு சீக்கிரமா கிளம்புங்க. நீ வாரா சார்.
தவிடு, இங்க வாடா.
என்னக்கா?
இந்த பணியாரம்.
பணியாரமா? இவ்வளவு எனக்கா?
உனக்கு அம்மா கொடுப்பாங்க, இத போய் அங்க குடு.
என்னடா சித்தா, என்ன மாட்டை ஏமாத்தி பாட்டு பாடியா பால் கறக்குற?
பண்ணபுரத்துக்காரர மாட்டுக்கும் ஒரு ரசனை உண்டு, அதனாலதான் பாட்டுக்கு பால் கறக்குது. நமக்கு தான் எந்த ரசனையும் இல்லையே.
ஏய், பாட்டுக்கு மாடு வேணா ஏமாறலாம்டா, மனுஷன் ஏமாற மாட்டான்.
அப்படி சொல்லாதீங்க, மாடு சாமி மாதிரி.
இந்த மாடு சாமியோ?
மாடு என்னைக்குமே சாமி தான். நம்மள பெத்த ஆத்தாளுக்கு 2 மாறு, ஆனா பசுவுக்கு 4 மாறு. ஏன்
போய் மாட்டாஸ்பத்திரியில கேள்றா கிறுக்கா.
இந்த நக்கலா பேசுறானே வேணாங்கிறது தெரியலன்னா என்ன கேளுங்க, நான் சொல்றேன்.
சொல்லுப்பா.
ஏன் தெரியுமா? அது பெத்த கண்ணுக்குட்டி கொடுக்கறது 2 மாறு, நம்மள மாதிரி அனாதைங்களுக்கு கொடுக்கறதுக்கு 2 மாறு. அதனாலதான் அதை காமதனுன்னு சொல்றாங்க.
ஏ, நீ அனாதை போயடா. எதுக்கு எடுத்தாலும் நம்ம நம்ம என்னை சேர்த்து பேசிக்கிறவன். மாட்டு பாலை குடிச்சு வளரும் போதே இந்த பேச்சு பேசுறிய, உங்க அத்தா பாலை குடிச்சிருந்தீங்கன்னா?
இந்த பாருங்க, என்ன எது வேணாலும் சொல்லுங்க, ஆனா அனாதன் மட்டும் சொல்லாதீங்க.
என்னென்ன மாட்டுக்குடியா பேசிட்டு இருக்க?
ஏய், என்னடா
அண்ணன் கூட தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
இந்த பொதுமுக்கார பயல்களே ரொம்ப குசுமுக்கார பயல்க. கொஞ்சம் நேரம் நம்மளே கறந்து வாங்கி போருக்கு. நான் வரப்பா.
ஏய், என்னடா அது?
அது கொடுத்துச்சு
அது கொடுத்துச்சு அது கொடுத்துச்சுன்னு தினமும் ஏதாவது தர்ற, ஆனா அதை பார்க்க முடியலையே.
பண்ணையார் மாவளாச்சே, அவ்வளவு சுலபமா பாத்திர முடியுமா? எங்க ஐயா பொத்தி பொத்தி வளர்க்குறாரு. சரி, சும்மா நை நைன்னு பேசிக்கிட்டு இருக்காம சூடாறதுக்குள்ள பணியாரத்தை சாப்பிடு. எனக்குன்னு
இந்தா.
யசுவராஜ் காப்பி ஓடு.
அட நீ வேற, பாலே இன்னும் வரல.
ஆமா, பால் வந்தா மட்டும் கிளுகிளுன்னு போட்டுருலாக்கா. காலையில பணியாரம் சாப்பிடுறது வாய் ஒரு மாதிரியா இருக்கு, ஒரு வரட்டி போடு.
தம்பி தம்பி, ஒரு கலர் நூல் கண்டு ஊசியை கொடு.
என்ன தயக்கற? காலங்காலத்துல கடை மாதிரி வந்துட்டீங்களா?
காலங்காத்தாலியா? ஆமா, பொழுது விடிஞ்சு போச்சு. நல்ல வேளை ஞாபகப்படுத்தினேன். ஆமா, அப்பா அம்மா எல்லாம் எப்படி இருக்காங்க?
இருக்காங்க.
மாடு கண்ணெல்லாம் சுகமா?
உங்களை மாதிரி நல்லா இருக்கு.
அது சரி, நீ யாரு?
இந்த கிருத்துரம் தானே வேணாங்கிறது. நான் தான் பழனியாண்டி சிறுவன் வடக்கு விநாயகம்.
ஆமா மாமா, நீ தான் வடக்கு விநாயகம். உனக்கு நான் தானே சட்டை தைச்சு கொடுக்கறது.
ஷோப்பிங்கிற பேர்ல ரெண்டு சுரங்கமே வச்சிருக்கேன். வேற இந்த அமைப்புல எவன் தப்பான்?
இந்த பாடிக்கு வேற எவன் தெப்பான்?
அதை விடுங்க, உங்க கடையில எனக்கு ஒரு வேலை போட்டு கொடுங்க.
என்னங்க விளையாடுறீங்க? உங்களுக்கு நான் வேலை போட்டு தர்றதா? நீங்க பெரிய ஜோசியக்காருடைய மவன்.
ஜோசியர் இல்லைங்க, பண்ணையாருங்க. பண்ணையார் மானா இருந்தாலும் உழைச்சு சம்பாதிக்கும்ல.
ஆமா, வேற எங்கேயாவது இதுக்கு முன்னால வேலை பார்த்திருக்கீங்களா?
ரெண்டு இடத்துல வேலை பார்த்திருக்கேன். முதல்ல ரைஸ் மில்ல வேலை செஞ்சேன். முதலாளி முறையோட வேலை கத்து தரம்னு கூட்டிட்டு போனாருங்க.
அதாங்க முறை.
இதுதான் பெல்ட், இதுதான் சுவிட்ச். இந்த சுவிட்சை போட்டா மாவு அரைக்கும்னு சொன்னாரு. நான் சுவிட்சை போட்டேங்க, அன்னைக்கே என் வேலை போச்சுங்க.
என்னங்க இது? சுவிட்ச போட்டா பல்பு போகும், வேலையா போகும்.
நான் சுவிட்சை போடும்போது முதலாளி பெல்ட் மாட்டிக்கிட்டு இருக்காரு. பெல்ட்டோட மிஷினுக்குள்ள போயிட்டாரு. போனவர் வரவே இல்லைங்க. எனக்கு எப்படியாவது வேலை போட்டு கொடுங்க.
கொலை கொலை.
உங்க தும்மா துண்டு தைய கடை, மிஞ்சி மிஞ்சி போனா ஊசி ஊத்தும்.
உனக்காக உடம்பு பூரா அங்குஸ்தானா போட்டுக்க சொல்றேன். சரி, பெரிய இடத்து புள்ள வாயை திறந்து வேலை கேட்டுட்ட, உன்னை நான் சேர்த்துக்கிறேன்.
பால் வந்துருச்சு, பால் வந்துருச்சு, பால் வந்துருச்சு, பால் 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 வந்துருச்சு, வந்துருச்சு.
எல்லாம் ரெடியா இருக்கு, உடனே டீய போட்டுற வேண்டியதுதான்.
வெள்ளிமலை சாரலிலே வீட்டிருக்கும் வேளாவர அஷதிக்கு.
ஏய்யா, பால் வாங்கிட்டு வர எவ்வளவு நேரமாயா?
என்னையா கேள்வி கேக்குற? இந்த டீ கடை முதலாளி ராஜாங்க நான் பக்கத்து ஊர்ல போய் பால் வாங்கிட்டு வர்றேன். நீங்க எல்லாம் கடனுக்கு சாப்பிடுற பயலுக்கு தானே, செய்யுங்களா வேலைய? டே மூதேவி, காலங்காத்தாலே கடைக்கு முன்னாடி பல்ல விளக்கிட்டு இருக்கியடா.
இன்னைக்கு ஒரு நாளைக்கு தான் பல்லு விளக்குறேன், அதுவும் முடிக்கலையா உனக்கு?
ஆமா, இன்னைக்கு விளக்கினா விளங்கி போயிடுவேன். போடா முண்டம் முண்டம் தண்டச்சோறு போடா.
என்ன சொல்ற?
உங்களை சொல்லல தம்பி, இந்த பயலுகளை சொல்ற.
அதான பார்த்தேன், ஊர்ல எவனை தண்டை சொல்றாலும் என்ன சொல்ற மாதிரியே இருக்கு.
இல்லை, நீ ஏன் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற அளவுக்கு பெரிய மனுஷன் ஆயிட்டியா? கூப்பிட்டா நான் வரமாட்டேன். நகர்ந்து உட்கார்றா, நகர்ந்து உட்கார்றா. சின்ன வயசுல இருந்து உனக்கு எண்ணெய் தேய்ச்சி விட்ட கைடா இது. கை ரொம்ப நீளமா வளர்ந்துருச்சோ? எண்ணெய்க்கு இல்லாத அதிசயமா இவனா தேய்ச்சுக்கிறான். எடுத்த எடுப்புல எண்ணெய் எடுத்து முதுகுல விட்டுக்கிறான். தலையில விட்டாதான்டா சூடு குறையும். சின்ன வயசுல இருந்து உனக்கு சோறு போட்ட கைடா இது. தலை சீவி விட்டு டவுசர் போட்ட கைடா இது. பெருசா எண்ணெய் தேய்ச்சுக்கிறான். எண்ணெய் ஏண்டா நான் பாட்டு கிழவன் புலம்பிட்டே இருக்கிறேன், பேசாம இருக்கிறிய.
ஏயா ஏதாவது தப்பா பேசிட்டுனா அழுகுற?
இல்லைங்கய்யா, என்ன பெத்த ஆத்தா அப்பா உசுரோட இருந்திருந்தா கூட எனக்கு இத்தனை வயசுக்கு அப்புறம் என்ன வச்சு விட்டுருக்க மாட்டாங்க. அதை நினைச்சு அழுதுட்டேன்.
கடவுள் எனக்கு ஒரு புள்ளைய கொடுக்கல, அந்த குறைய நீதாண்டா தீர்த்து வச்ச. நமக்குள்ள இருக்கிற பாசம் எண்ணெய் இல்லடா வழுக்கிட்டு போக. கண்ணு நல்லா மூடிக்க. நில்றா, உடம்புல சட்டைய போடுறா, எதுக்குடா கழுத்துல கட்டிட்டு திரியிற?
அது என்னமோங்கய்யா, இப்படியே போட்டு பழகி போச்சு. சரி, நான் வயலுக்கு போயிட்டு வரேன்.
டேய், வயல்ல நல்லா தண்ணி பாஞ்சிருக்கான்னு பாரு, வரும்போது முகட நல்லா மிதிச்சிட்டு வா, தெரியுதா?
சரி சரி.
ஏலே, எண்ணெய் தேய்ச்சி தலை குளிச்சிருக்கிற, பழைய சோறு சாப்பிடாத, மத்தியானம் வரும்போது சுடுகஞ்சி எடுத்துட்டு வர.
ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. பட்டர் திங்கிற சாமிக்கு பக்கத்திலே மட்டன் இருக்கு. ஹரே கிருஷ்ணா. வீராயி இதராவ்
அடே, எதுக்கியா கூப்பிட்டா? ஒழுங்கா ஒரு வேலை செய்ய விட மாட்டேங்கிறியா?
என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தே?
ஆப்பம் சுட்டுக்கிட்டு இருந்தேன்.
ஆப்பம்? ஓ, நடுவுல உப்பலா இருக்குமே அது.
நடுவுல உப்பலா இருந்தா ஆப்பம், தட்டையா இருந்தா தோசை. இப்ப எது கூப்பிட்டியா?
ஹரே வீராயி, என்ன இது? இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி, அதுவும் சாமி மதுரை வீரனை இங்க வச்சுக்கிட்டு சாராயத்தை இங்க வச்சிருக்கியே, என்ன இது?
இந்த பாரியா, நீங்களும் நானும் புருஷ மஞ்சாதி. உங்களுக்கு கிருஷ்ணசாமி எம்புட்டு முக்கியமோ அம்புட்டு முக்கியம் எனக்கு மதுரை வீரன் சாமி. இன்னைக்கு தழுக போட்டு சாமி கும்பிடுற நாள், அதுக்காகத்தான் கறியை வறுத்து வச்சு விட்டு ஆப்பம் சுட்டுக்கிட்டு இருந்தேன். நீங்க வேற வள வளன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறீங்க.
ஹரே, இன்னைக்கு சைவம், மட்டன் கூடாது, முறுக்கு சுடு, பால் பணியாரம் செய். சின்னதா உருண்டையா இருக்குமே என்னது? சீடே சுடு சீடே சுடு.
இந்த கரண்டியாலே சுட்டு விடுவேன். பாத்தீங்களா பாத்தீங்களா, பழசையெல்லாம் மறந்துட்டு பேசுறீங்களே. அன்னைக்கு நான் உங்க கடைக்கு வந்து என் வளையல அடமான வச்சப்போ என் கைய புடிச்சுக்கிட்டு நாம ரெண்டு பேரும் கல்யாணம் செஞ்சுக்கலாம், வடநாட்டுக்கும் தென்னாட்டுக்கும் பெருசா பாலத்தை போடலாம், சாமி விஷயத்திலேயோ வேற எந்த விஷயத்திலேயோ நம்ம ரெண்டு பேருக்குள்ள தகராறே வராதுன்னு சொன்னீங்களே.
சொல்லுச்சு. இன்னைக்கு உன் சாமிக்கும் என் சாமிக்கும் ஒரே நாள்ல பர்த்டே வந்துருச்சு.
அதுக்கு இப்ப என்ன பண்றது?
ஹரே, முறுக்கா சீடையா ஆப்பமா மட்டனா டிசைட் பண்ணிக்கோ.
அம்மாஜி, அடுப்புல என்னத்த வச்சுட்டு வந்திய? கருகிற வாசம் அடிக்குது. வாடி என் மவளே, அது கிடக்கு, நீ ஏன் நாயத்தை சொல்லு.
இங்க பார், இது ஏன் புண்ணு?
சீதாஜி சுப்ரகோ, இப்படி கூப்பிடாதீங்க. ஊர்ல இருக்கிற பயலெல்லாம் என்ன கிண்டல் பண்றாங்க. சேட்டு பொண்ணு போகுது, சேட்டு பொண்ணு போகுதுன்னு.
அரே பேட்டி, புண்ணே புண்ணுன்னு சொல்லாம வேற இன்னா சொல்ல சொல்றே?
ஏண்டாயி இந்த ஆளுகிட்டயா சொல்ற? இவங்க வாயில வசம்ப வச்சு தேய்ச்சாலும் வார்த்தை ஒழுங்கா வராத. இந்த பாருமா, இன்னைக்கு நம்ம வீட்டுல எந்த சாமிய கும்பிடுறதுன்னு நீ ஏன் சொல்லு. சொல்றேன், நல்லா கேட்டுக்குங்க. காலையில கிருஷ்ணனுக்கு ஜெயந்தி, ரவைக்கு மதுரை வீரனுக்கு படையலு. சரி சரி, என் மவ சொன்ன மாதிரி காலையில உங்க சாமிக்கு, ரவைக்கு எங்க சாமிக்கு. அம்மா, தைய கடையில துணியை கொடுத்துருக்கேன், போய் அளவு கொடுத்துட்டு வந்துடுறேன். வாதாயி.
அரே, வடநாட்டுக்கும் தென்னாட்டுக்கும் பாலம் போடுது, என் புண்ணு தான் பாலம்.
முதலாளி, வேலை கொடுத்தீங்க, சந்தோஷப்பட்டேன். முதல்ல ஜாக்கெட்டுக்கு காஜா எடுக்க வச்சிட்டீங்களே.
இல, எந்த வேலையா இருந்தாலும் முதல்ல இதுல இருந்து ஆரம்பிக்கணும்.
முதலாளி, இந்த மிஷின்ல என்ன எப்போ உட்கார வைக்க போறீங்க?
கண்ணா, மிஷினை பத்தி மாத்திரம் பேசாதே. நான் இன்னும் கொஞ்ச நாள் உயிரோட இருக்கணும்னு ஆசைப்படுறேன். வேலைய பாரு. என்ன ஊசி அப்படிதான் ஏறும்.
ஊசி கையில ஏறிச்சு. முதலாளி, கடைனா இப்படி இருக்க கூடாது முதலாளி. நான் ஒரு தடவை பட்டணத்துக்கு போயிருந்தேன். அங்க வேலையாளுக்க உட்கார்ந்து வேலை செய்யறதுக்கு தனி சோபா செட்டு, துணிங்க அடுக்கி வைக்கிறதுக்கு கண்ணாடி பீரோ, பொம்பளைங்க ஜாக்கெட் தைக்க வந்தா கூட்டிட்டு போறதுக்கு தனி ரூமு.
ஏன் எதுக்கு?
அளவெடுக்கத்தான்.
ஏய், நீ வேலைக்கு சேர்ந்து இன்னும் ஒரு மணி நேரம் கூட ஆகல, அதுக்குள்ள பொம்பளை ஜாக்கெட்டுக்கு அளவு எடுக்கணுமா? வாங்கம்மா. ஏய், அளவு எடுக்கணும்னு துடிச்சுக்கிட்டு இருந்தியே, இந்த பாட்டி கேடு.
முதலாளி, நீங்க அளவெடுக்க வேண்டிய ஐட்டங்களை எங்கட தள்ளாதீங்க.
பாட்டியம்மா, உன் ஜாக்கெட் நாளைக்கு தான் ரெடி ஆகும். பையன் ஒரு மாதிரி அப்படிதான். இவன் இல்லாத போது வந்து வாங்கிட்டு போ. போ. ஏய், நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வந்துடுறேன். நீ எங்கேயாவது பக்கத்திலேயே கொட்டிக்க.
எனக்கு சாப்பாடு வந்துருச்சே.
வந்துருச்சா? எங்க?
அந்த பாருங்க.
ஒரு வார சோத்த ஒன்னா டப்பாவில் அடைச்சு கொண்டாந்துட்டியா?
இது ஒரு வேலைக்கு தான். இன்னும் தயிர் சாதம் எடுத்து வைக்க டிபன் கரையில இடம் பத்தல. எங்க ஆத்தா பொட்டணமா கட்டி தரம்னு சொல்லிச்சு. நான் தான் எவன் கழுவு கண்ணாவது பற்ற போதுன்னு வேணான்னு சொல்லிட்டேன்.
சரதான், உனக்கு கழுத்து கீழே வெறும் வயறு தானா? தம்பி, நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வந்துடுறேன். இத பார்த்த உடனே வயிறு ரொம்ப போச்சு. நான் போய் லேசா பலகாரம் மட்டும் வந்துடுறேன். என் வீடு எங்க இருக்கு?
வீட்டே மறந்துட்டீங்களா? பிள்ளையார் கோயில இருந்து 3வது வீடு.
கரெக்ட். ஆமா, நீ அதை தெரிஞ்சு வச்சிருக்கிற?
நான் இங்கதானே அக்கா கிட்ட அப்பப்ப தண்ணி வாங்கி குடிப்பேன்.
என்ன சொன்ன?
அக்கா அக்கா
அக்கா தானே? அப்பா பொழைச்ச.
ஒரு நாளைக்கு கடை இருக்கிறதே மறக்க போறாரு. அப்புறம் நான் தான் முதலாளி.
என்னங்க பட்டி கேட்டா மிட்டாய் கடையை பாக்குற மாதிரி பாக்குறீங்க?
காளமாடு பசுவை பாக்குற மாதிரி இல்ல.
சரி சரி, டெய்லர் இல்லையா?
ஏன் எங்களை பார்த்தா தைக்கிறவனா தெரியலையா?
அப்ப நீங்க ஜாக்கெட்டுக்கெல்லாம் அளவு எடுப்பீங்களா?
நான் பட்டணத்துல பெரிய பெரிய கடையெல்லாம் வேலை பார்த்திருக்கேன்.
அதை விட்டு என்னத்துக்கு கிராமத்துக்கு வந்தீங்க?
இந்த டெய்லர் கடை படுத்து போச்சு, நீ வந்து உஸ்புடுன்னு சொன்னாரு, அதான் உஸ்பு வந்திருக்கேன்.
அப்ப நீங்க புதுவிதமா ஜாக்கெட் தப்பீங்களா?
ஆமா, நீங்க எல்லாம் ஜாக்கெட் கொக்கி தானே வைக்கிறீங்க, நான் ஜிப்பே வச்சு தப்பேன், கலட்டுறதுக்கு சிரமமே இருக்காது.
எனக்கு ஜன்னல் வச்சு தைச்சு தருவீங்களா?
ஜன்னல் என்ன பெரிய கதவே வச்சு தச்சு கொடுப்பேன், காத்தோட்டமா இருக்கும். இப்படி உட்காருமா? நீங்க நெளிஞ்சா எனக்கு எப்படி சரியான அளவு தெரியும்? ரெடியா இருங்க.
அங்க பாருங்க, ஒருத்தன் நம்மளையே முறைச்சு முறைச்சு பாக்குறான்.
கொஞ்சம் இரு, என் முதுகு மீறி எவன் உன்னை பார்க்க முடியும்னு பாக்குறேன். நீ மட்டும் சொல்லு, அவனை கைய கால உடைக்கட்டுமா?
வேணாம். ஆமா, இதுக்கு முன்னாடி நான் உங்களை எங்கேயோ பாத்திருக்கறேனே.
பண்ணையார் பழனியாண்டி செருவு மகன், ஆச மகன், அரும மகன், வடக்கு விநாயகன்.
பண்ணையார் மகனா நீங்க?
பார்த்தா தெரியாது. ஆமா, நானும் உன்னை எங்கேயோ பாத்திருக்கனே.
வட்டி கடை சேட்டு மக சக்கு.
அதுதான் பார்த்த உடனே பக்குன்னு பத்திக்கிருச்சு. ரெண்டுமே பெரிய இடம் தான்.
அப்ப நான் வரேன்.
எப்ப வருவ?
நாளைக்கு வரேன்.
அடுத்த தடவை வரும்போது பாவாடை துணி கொண்டு வரியா?
சீ போங்க, ஆசைய பாரு. அப்ப நான் வரேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, சேட்டு சில்லறை என்ற மாதிரியே சிரிச்சிட்டு போறாளே. இவளை ஒன்னொன்னா எண்ணணும். நாளைக்கு வரட்டும், எண்ணி போடுறேன். செம்பகம் அம்மா, இந்தா இதை பெட்டி விட்டு போய் நான் போய் குளிச்சிட்டு வந்துடுறேன். ஒரு முக்கியமான இடத்துக்கு போட்டு போகணும். நல்லா அழுத்தி தேய்.
போதும் போதும், போய் பல்ல நல்லா அழுத்தி தேய்.
என்னம்மா அது? நீ தண்ணி அரைச்சிட்டு இருக்கிற, அந்த கழுதை எங்க போனாவா? அவள ஏய், குழந்தைய தண்ணி அரைக்க சொல்லிட்டு நீ துணி துவைச்சிட்டு இருக்கியா? அறிவு கட்ட முண்டா, அறிவு கட்ட முண்டா. நானும் பாத்துட்டு தான் இருக்கிறேன். ஏட்டி போட்டி ஏதாவது பண்ணிட்டே இருக்கிறேன். நேத்து என்னன்னா வயசு பொண்ணு கருக்கல்ல கோலம் போட விடாம பொழுது வந்ததுக்கு அப்புறம் போட சொல்றேன். கண்ட பையன் கண்ணு பட்டா என் பொண்ணுக்கு என்ன ஆகுது?
எங்க அப்பா என்ன வளர்த்த மாதிரி நீ வளர்த்துப்படலான்னு பாக்குற, இப்ப அது நடக்குமா?
ஆமா, இவ வாக்கப்பட்டு போற இடத்துல எனக்கு வீட்டு வேலை செஞ்சு பழக்கம் இல்லைன்னு மாமியார் கிட்ட சொன்னா எந்த துப்பு கட்டபடி வளர்த்தானு என்ன கருத்து போவாளுக.
என்னம்மா உங்க அம்மா வளரிட்ட போறது? கேக்குற மாதிரி சொல்லிட்டு போடி.
கூறு கட்ட மனுஷனுக்கு எல்லாத்தையும் புரியும்படி சொல்லணுமாக்கும். எதுக்கு எடுத்தாலும் தாறுமாறா பேசிக்கிட்டு.
ஐயா, புதுசா வாங்கின பசுமாடு பால் கறக்க போனா உதைக்குது.
ஆமாப்பா, காலையில நான் கூட கறந்து பார்த்தேன், இடம் கொடுக்க மாட்டேங்குது.
அப்படியா? 3000 ரூபாய் கொடுத்து வாங்கின மாடு கறக்கலன்னா மடிக்கட்டியுமே.
ஆடுற மாட்டை ஆடித்தேன் கறக்கணும், பாடுற மாட்டை பாடித்தேன் கறக்கணும்.
நான் ஆடி கூட பாத்துட்டேன் ஐயா, பால் கறக்க மாட்டேங்குது.
அப்ப பாடிதான் கறக்கணும்.
அதுக்குதான் இந்த ஊர்ல ஒருத்தன் இருக்கிறானே பாட்டுக்காரன், அவனை கூப்பிட்டா பாடி கறந்துட்டு போறான்.
நீ பா, பாத்து போமா, பாத்து. டேய் தவிடே, போய் அந்த பாட்டுக்காரனை கூட்டு வா, போ.
ஏன் பாட்டுக்கார பாடினா தான் பால் கறக்குமா? நாங்க பாடினா பால் கறக்காதா? ஏன் அப்பத்தா இந்த பவுன் சட்டியை கொடு. சத்தியம் நீயே தருமத்தாயே குழந்தை வடிவே தெய்வ மகளே.
டேய் தண்டச்சோறு, என்னடா பண்ண போற?
பால் கறக்க போறப்ப இப்ப பாரு என் திறமைய.
நீ நடத்து.
ட்ரியோ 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 ட்ரியோ. சத்தியம் நீ. ஐயோ எப்பா, ஐயோ ஐயோ ஐயோ. ஏப்பா கவுண்டர் பண்ணி வீட்டுல வாங்கினியா? என்னை இந்த உத உதைக்குது.
ஏண்டா வெங்காயத்தை உரிடானா வெண்டைக்காயை தின்னுட்டு இருக்கிற? உரிடா.
ஆமா, எப்ப பார்த்தாலும் என்னையே வெங்காயம் உரிக்க சொல்லுங்க.
டேய், வயசான காலத்துல வெங்காயத்தை உரிச்சா கண்ணெல்லாம் எரியுதுடா.
எந்த வயசுல வெங்காயம் உரிச்சாலும் கண்ணு எரியத்தான் செய்யும். வெங்காயத்துக்கு தெரியுமா வயசு?
அப்படியா? பேசுவ பேசுவ. டேய், இன்னைக்கு குழம்ப கவனிடா, உப்பெல்லாம் அளவா போட்டு அசத்துற.
ஆமா, எனக்கு இப்படித்தான் சொல்றீங்க. என்னைக்காவது குழம்ப சுருக்குன்னு வச்சிருக்கீங்களா?
டேய், என்னமோ தினமும் சப்புன்னு குழம்பு வைக்கிற மாதிரி எனக்கே குழம்பு வைக்க சொல்லி கொடுக்கறியா? இது பொம்பளை இல்லாத வீடு. வயசானவன் என்னால முடிஞ்சதுதான் செய்ய முடியும். எண்ணெய்க்கு தொன்ன ஆதரவு, தொன்னைக்கு எண்ணெய் ஆதரவு. இல்லே, முந்தா நாள் ஐர மீன் குழம்பு வச்சனே எப்படி?
நல்லா இருந்துச்சு.
நேத்து வச்ச பச்சை முச்ச கருவாட்டு குழம்பு எப்படி?
அதை விட நல்லா இருந்துச்சு.
அப்புறம் என்னடா இன்னைக்கு அதிசயமா குறை சொல்ற?
இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்னு இப்படி கோச்சுக்கிறீங்க?
ஏய், இனிமே அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொன்ன எனக்கு கெட்ட கோவம் வந்துரும்.
இந்தாங்க உரிச்ச வெங்காயம்.
கீழே போடு. இவனடா மூச்சரைக்க வந்து நிக்கிறான்.
பண்ணையார் வீட்டுல புதுசா வாங்கின பசுமாடு பால் கறக்க மாட்டேங்குது. பாட்டுக்கார வந்து பாடினாதான் பால் கறப்பன்னு சண்டித்தனம் பண்ணுது. உடனே ஐயா கூட்டு வர சொன்னாரு.
ஏண்டா நீயாவது சித்தேன்னு அழகா கூப்பிடக்கூடாதா? அது என்ன பாட்டுக்காரன், பச்சை பேர் ஒண்ணு கூப்பிடுற பேர் ஒண்ணு.
ஏயா, அவன் நிக்கிறானே, அவனுக்கு என்ன பதில் சொல்றது?
யாரு வீட்டுல மாடு வாங்கினாலும் நீ தான் போய் கறக்க வேண்டியிருக்கு. இது இந்த கிராமத்துல பழக்கமா போச்சு. பண்ணையாரு ஊருக்கு பெரிய மனுஷன், புது பணக்காரன்ல பொசுக்கு பொசுன்னு கோவம் வரும். போ.
வெங்காயம் உரிக்கலையே.
ஆமா, உரிச்சது போது, நீ போடா.
ம். ஈன்று எத்தனை நாள் இருக்கும்?
என்ன ஒரு 10 நாள் இருக்கும்.
இருக்காதுங்களே, 8 நாள் தான் இருக்கும். கண்ணுக்குட்டியை பார்க்கும்போது தெரியுதே. அம்மா, அதுக்கு பேர் என்ன வச்சிருக்கீங்க?
எனக்கு ஒண்ணும் தெரியாது. டேய் தவிடு, இந்த கண்டுக்கு என்னடா பேர் வச்சிருக்க?
செண்பகம் தான்.
சண்பகமா? அடி சக்கண்டனா, என் பொண்ணு மாதிரி மூக்கு முடியுமா இருக்கிறதுனால பேர் வச்சான் சண்பகம்னு.
ஓஹோ, செண்பகமா? செண்பகம். ஓடி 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 ஓடியா.
என்னடி இது, பாட்டு பாடிய பால் கறந்துட்டா?
அட அதை விடுங்க, எம்புட்டு பால் பாத்தீங்களா?
அதானே. டேய் பாட்டுக்காரா, இங்க வா. இந்தா கை செலவுக்கு வச்சுக்கோ.
வேணாங்க.
டேய் விடுறா, உன்னை சுத்தி தான் ஒரு கூட்டமா வச்சிருக்கேன். எல்லா பையனும் போய் சினிமா பாருங்க.
இல்லைங்க, நான் கூலிக்கு கறக்கிறது இல்ல.
அடே ரோஷக்கார பையன், சும்மாவா? மருதமுத்து வளப்பாச்சே. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஐயா, மாட்டுக்கு சண்டு வைக்கிற போட்டுறாங்க, கழிஞ்சிரும்.
இவகிட்ட சொல்லு, கேட்டுக்கடி.
சரிப்பா.
வர்றேங்க.
டேய் தவிடு, கேட்டுக்கடா.
இத வாங்கிக்கோங்க.
வேணாங்க,
சட்டை போடாம இருந்தா ஈயெல்லாம் கடிக்கும். இனிமே சட்டை போட்டுக்கிட்டு தான் வரணும்.
அதெல்லாம் எனக்கு வேணாங்க.
அன்னைக்கு பணியாரம் கொடுத்தேன், பொங்க கொடுத்தேன், அதெல்லாம் வாங்கிட்டீங்கல்ல?
அம்மாடி செம்பகம்.
இத வந்துட்டேம்மா.
ஏண்டா தவிடு, உண்மையிலே இந்த சட்டை எனக்கு நல்லா இருக்கு.
ரொம்ப அம்சமா இருக்கு.
கவலைப்படாத, உனக்கு இதே மாதிரி ஒரு சட்டை வாங்கி தர்றேன்.
ஏ மாறாதே ஏ மாற்றாதே. டேய் இங்க வா.
என்ன?
இந்த சட்டை ஏது?
அதை விடு, முதல்ல நல்லா இருக்கான்னு பாரு.
ரொம்ப டாப்பு. ஆமா, இந்த வலது கம்பு கூட்டுல கொஞ்சம் கிழிஞ்சிருக்கணுமே.
ஆமா கிழிஞ்சிருக்கு.
மேல இருந்து ரெண்டாவது பித்தா இருக்காதே.
ஆமா பித்தான காணா, நீ வச்சிருக்கியா?
வச்சிருக்கேன். ஏண்டா என் தங்கச்சிட்ட தேய்க்க கொடுத்திருந்தேன், அது திருடிட்டு வந்தேடா திருட்டு பயல.
ஏய், மரியாதை இல்லாம பேசாத, உன் சட்டனை சொல்லு, கள்ளித்தர வாங்கிக்க.
எங்க பரம்பரையே வேறடா.
பார்த்தாலே தெரியுது, விஷயத்த சொல்லு.
உனக்கு முள்ளக்குடி தெரியுமா? முள்ளக்குடி. ஒரு நாள் முருகன் தேர்ல வரும்போது அந்த முள்ளக்குடி தேர்ல சிக்கிக்கிச்சு. உடனே முருகன் வேலை எடுத்து நம்பி பார்த்தாரு, வரல. முல்லைக்கு தேரை கொடுத்துட்டு முருகன் நடந்தே போயிட்டாரு. அன்னைக்கு முல்லைக்கு தேர் கொடுத்தான் முருகன். இன்னைக்கு எங்க ஊரு பாட்டுக்காரனுக்கு இந்த வடக்கு விநாயகர் சட்டையை கொடுத்தான்னு சரித்திரம் பேசுண்டா. அது போகட்டும், அந்த சட்டையில 2 ரூபாய் இருக்குமே, அதை எடு. என்னடா 1 ரூபாய் இன்னொரு ரூபாய்ங்கடா?
நானும் தவிடும் கடலை மிட்டாய் வாங்கி தின்ட்டான்.
இதுக்கு சேர்த்து தின்னுங்க. இதையே சரித்திரம் சேர்த்து எழுதிக்கிறட்டும். இது கொடுத்து கொடுத்து செவந்த கைடா. முருகனுக்கு அண்ணன்டா இந்த வடக்கு விநாயகன். வரட்டுமா? அதை உட்காந்துருக்கானே, அவனுக்கு பல்புடி வாங்கி கொடுங்கடா.
பாத்தியா தவிடு, நாம படிக்கலைன்னு தெரிஞ்சுக்கிட்டு முருகன் தேருன்னு நம்ம கிட்டே ஏதோ சொல்லி குழப்புறானுங்க. நமக்கு தெரியாதா முல்லைக்கு தேர் கொடுத்தது அனுமார் தான்னு?
இத நீ அவங்ககிட்ட சொல்ல வேண்டியதுதானே?
அவன் கிடக்குறான் சின்ன பையன், அவன்கிட்ட போய் பேசிக்கிட்டு நீ வாடா.
அண்ணன் உண்மையை சொல்லு, இந்த சட்டை யார் கொடுத்தா?
அது கொடுத்துச்சு.
அத நீ சரியா பாத்தியா?
சரியா பாக்கலையே.
இன்னைக்கு நீ பாக்கலாம்.
எப்படி?
அவங்க அப்பா கருத இருக்க களத்து மேட்டுக்கு போயிருப்பாரு, அவங்க அம்மா கஞ்சி கொண்டு போயிருக்கும்.
அப்ப இப்பவே போய் பாக்கலாங்கிறியா?
டேய் எங்கடா போறீங்க?
என்னம்மா இம்புட்டு வந்து சோத்த வச்சு முனிக்கி முனிக்கி தின்னுட்டு இருக்கிய, நல்லா சாப்பிடுமா.
என்னடா காணோம்? என்னடா இன்னும் காணோம்?
வரும் வரும்.
ஏமா சாப்பிட்ட இலைய கூட எடுக்கூடாதா? நான் எடுத்து போறேன், நீ உள்ளார போ.
டேய் டேய், என்னடா பாக்குறீங்க?
கரிமுட்டி, நீ எப்படிங்க வந்த?
நீங்க முன்னாலே போனா நான் பின்னாலே வருவேன்.
ஏய், மட்டம் மட்டும் உடச்சிருவாமா. ஐயோ,
யாரு அவன்?
ஏண்டா இத பார்க்க வாடா வந்தீங்க?
நீ தானே கூட்டி வந்த? ஐயோ
அடியே மாப்பிள்ளைகளா, மாடுகளாம் கரும்பு தோட்டத்துல பூந்துருச்சு, வாங்கடி விருந்து இருக்கு.
ஐயோ, இதுக்கு தான் சின்ன பசங்க பேச்ச நம்பி வரக்கூடாதுங்கிறது.
போடுங்க போடுங்க, போங்கடா சீக்கிரம். ஐயோ, வயல்களை மாடை பாக்குறதுக்கு அனுப்பிச்சா இவனுங்க வேற எதையோ பார்க்க போயிட்டானுங்க.
எங்கடா போனீங்க?
இவன் தாங்க எதையோ காட்டுறேன்னு கூட்டி போனான்.
நானா கூட்டு போனேன்?
நீ தாண்டா கூட்டி போன.
ஏய், எங்க போனீங்கிறத ஒழுங்கா சொல்லிருங்க, இல்ல விளாசி புடுவேன் விளாசி.
யோ, உன்னால முடியாதான் ஏன் பேசிக்கிட்டு இருக்க?
என்னால முடியலனாலும் ஆளை வச்சு விளாசுவேன். உனக்கு என்ன? ஏன் எங்கடா போனீங்க?
மாடுகள்லாம் பாத்துக்க சொல்லிட்டு எங்கேயோ போயிட்டு வரேன்னாங்க. எங்க போறாங்கன்னு நானும் பின்னாலேயே போயிட்டேன். அந்த நேரத்துல தாங்க மாடுகள்லாம் கரும்பு தோட்டத்துல நுழைஞ்சிருச்சு.
உச்சி வேலையில இலைய வெளியில கொண்டாந்து போடுவாங்களே.
அந்த நேரத்துல நம்ம கம்மாக்கரையில இருக்கிற முருகன் கோயில்ல மயில் வரும்னு சொன்னாங்க. நான் முழுசா மயிலே பார்த்தது இல்லையா, அதான் மயிலை பார்க்க போனேன்.
மயில் வருதா? இவ்வளவு வயசாகி போச்சு எனக்கு, இன்னும் நான் மயில பார்த்ததே இல்ல. நான் போகும்போது வெயில் தான் வருது, மயில் வர்றதில்ல.
அப்புறம் அது அதிகமா போடுங்க, அப்பதான் புத்தி வரும் பயலுக்கு.
ஏய், 400 ரூபாய் கட்டுங்கடா.
400 ரூபாய்க்கு நாங்க எங்கேயா போறது? தாங்காதியா?
ஏய், அப்படியே படுத்துட்டு பஞ்சாயத்து முடிஞ்சு போகும்போது எழுப்பி விடுறோம். டேய், என்னடா விட்டா அப்படியே தூங்கிடுவான் போல இருக்குது.
போறாங்க, ஒரு 100 ரூபாய் போட்டு விடுங்க.
ஏய், ஒரு 100 ரூபாய் கட்டிட்டு போங்கடா.
ஐயா தாங்காதியா?
ஏய் நில்றா. போய் கட்டிட்டு வா.
இந்தாங்க.
அபராதம் கட்டுறதுக்குன்னு அடுக்கு நோட்டை கொண்டாடுறாங்க.
கட்டிட்டேன்.
கேட்டியா குசும்ப? நீ வீட்டுக்கு வா, கவனிச்சுக்கிற. இலே, உனக்கு பித்தம் தலைக்கு ஏறி இருக்குதுடா. இஞ்சி சாறு குடிச்சுனா ஒரேடியா இறங்கிடும். வயசான காலத்துல ஓட முடியலடா.
ஐயா வேணாம் வேணாம், விட்டுருங்க ஐயா.
ஏய், ஐயோ ஐயோ ஐயோ, கால் சுளுக்கிருச்சு அம்மா. ஐயோ ஐயோ.
ஐயா நெசமாத்தான் கால் சுளுக்கிருச்சா?
போடா, நீ மருந்து குடிச்சா குடி, குடிக்காட்டி போடா.
ஐயோ, எங்க காமிங்க பாப்போம். ஐயோ ஐயோ, எனக்கு தெரியும். ஐயோ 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 ஐயோ, வேணாம் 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 வேணாம். ஐயோ ஐயா,
குடுறா குடுறா
ஐயோ ஐயா.
குடுறா.
அக்கா, உனக்கு ஒரு சதி தெரியுமா?
என்னடா?
பாவம்க்கா அந்த பாட்டுக்காரன்.
என்னடா ஆச்சு?
உன்னை பார்க்க வந்தோன்னு பஞ்சாயத்துல காட்டி கொடுக்காம முருகன் கோயில்ல மயில பார்க்க போனோன்னு சொல்லிடுச்சு. பஞ்சாயத்துல தண்டம் கட்ட சொல்லிட்டாங்க. அவங்க ஐயா தண்டத்தை கட்டிட்டு போய் உனக்கு பித்தம் தலைக்கு ஏறிடுச்சுன்னு சொல்லி மூக்க பிடிச்சிக்கிட்டு இஞ்சி சாரை கரைச்சி குடிடா குடிடான்னு சொன்னாங்க. பாட்டுக்காரன் மாட்டேன் மாட்டேன்னா அவரை உடலை கையை பிடிச்சி மடக்கி வம்பா கொடுத்துட்டாங்க. பாட்டுக்காரன் உரைக்குது உரைக்குதுன்னு கத்திட்டு இருக்கான். எல்லாம் உன்னால வந்ததுக்கா. பாவம் அந்த பாட்டுக்காரன்.